அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் வங்கியில் பல்வேறு புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய விதிமுறைகள், மீண்டும் மினிமம் பேலன்ஸ் மாற்றம் செய்யப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கியில் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்தியாவில் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பல முக்கிய வங்கி விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். இந்த மாற்றங்கள் வாடிக்கையாளர்களின் தினசரி வங்கி நடவடிக்கையில் முக்கிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வங்கியில் தங்கள் ஏடிஎம் பணம் பெறுதல் கொள்கை மாற்றி அமைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இனி வாடிக்கையாளர்கள் மற்ற வங்கிகள் ஏடிஎம்மில் மாதத்திற்கு மூன்று இலவசமாக மூன்று முறை மட்டுமே இலவசமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த வரம்பை மீறினால் ஒவ்வொரு கூடுதலாக இருபது முதல் இருபத்தி ஐந்து ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அபராத தொகையாக கட்டணம் வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எஸ்பிஐ, பஞ்சாப் நேஷனல் வங்கி, கனரா வங்கி போன்ற முக்கிய வங்கிகள் தனது சேமிப்பு கணக்குக்கான குறைந்தபட்ச இருப்பு தேவைகளை மாற்றியமைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். கணக்கின் இருப்பிடத்தை பொறுத்து இந்த சேவைகள் மாற்றி அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். இது நகர்ப்புறங்கள் மற்றும் கிராமப்புறங்கள் என பல்வேறு இடங்கள் மாற்றி அமைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வாடிக்கையாளர்கள் குறித்த இருப்பு தொகை பராமரித்த தவறினால் அவர்கள் வங்கி கணக்கில் அபராத தொகையாக வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பல்வேறு விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஏப்ரல் மாதம் முதல் அவர்கள் வங்கி கணக்கு மற்றும் அதற்கான ஏடிஎம் கார்டு தொகை உள்ளிட்ட பல்வேறு விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதில் ஏஐ அடிப்படையிலான சேவைகளும் மாற்றி அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் குறிப்பிட்ட வங்கி இந்த சேவைகள் மாற்றப்படும் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இந்த திட்டமானது குறிப்பிட்ட வங்கிகளுக்கு அதன்படி மாற்றி அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்படும் இந்த வங்கி விதிமுறைகள் மாற்றங்களை வாடிக்கையாளர்கள் முழுமையாக புரிந்து கொள்வது அவசியம். இது தேவையற்ற கட்டணங்களை தவிர்க்கவும் பரிவர்த்தனைகளின் பாதுகாப்பை மேம்படுத்தவும் இந்த புதிய விதிமுறைகள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.